இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த பொன்பாடி பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர் 70 வயதான மூதாட்டி. இவர் அந்த பகுதியில் தனியாக வசித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் விடிகாலை நேரத்தில் வீட்டினுடைய கதவை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர் ஒருவர் கத்தி முனையில் அந்த மூதாட்டியை கட்டாயப்படுத்தி பலாத்காரம் செய்திருக்கிறார். மேலும் அவர் காதில் அணிந்திருந்த தங்க கம்மல் மற்றும் வீட்டிலிருந்த 50,000 ரூபாய் பணத்தையும் திருடி சென்றுள்ளார். இந்த மூதாட்டியினுடைய அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அவரை மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் வருகிறது. மூதாட்டியினுடைய புகாரின் பேரில் திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை நடத்தியதில் அதே பகுதியைச் சேர்ந்த 24 வயதான சதீஷ்குமார் என்கின்ற வாலிபர் அந்த மூதாட்டியை பலாத்காரம் செய்து நகை திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து சதீஷ்குமாரை கைது செய்து போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். தனியாக வசித்து வந்த 70 வயது மூதாட்டியை கத்தி முனையில் வாலிபர் பலாத்காரம் செய்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.